Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அட்டகாசமான ஒரு பூ வெரைட்டி பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த பூ வெரைட்டி நம்மகிட்ட வந்தது. இந்த வாட்டி சூப்பராக கிடச்சிது, அதனால் சரின்னு வாங்கிட்டு வந்துட்டேன். என்ன வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா ஜெர்பாரா. ரொம்ப ஒரு அழகான பூ வகை. இது வந்து நிறைய அலங்காரத்துக்கு பயன்படுத்துவாங்க. இது வந்து வளர்க்குறது ரொம்ப ஈஸி தான். அழகாக பூ எடுத்துகிட்டே இருக்கும். ஆனால் கரெக்டான இடத்துல வச்சு வளர்க்கணும், அவ்வளோதான். இதுக்கு ரொம்ப வெயிலும் ஆகாது, ரொம்ப நிழலும் ஆகாது. நம்ம வந்து ஒரு பாட்டில் வச்சுவிட்டு இது வந்து கொஞ்சம் நம்ம ஃபர்டிலைசர் மட்டும் கரெக்டாக கொடுத்துட்டு வந்தோம்னா போதும். பால்கனியில், ஜன்னல் ஓரத்தில், அந்த மாதிரி இடங்கள்லாம் அழகாக வளர்க்கலாம். இது வந்து அழகுக்கு வளர்க்குற ஒரு ஃப்ளவர் வெரைட்டி. இது இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி தான் இருக்கும் நமக்கு செடியாக வரும்போது. இதில் பாருங்கள், உள்ள பட் எடுக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி குட்டி குட்டி பட்டாக எடுத்து அது வாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். இது வந்து நம்ம இதை வேர் வைக்கும்போது ரொம்ப ஆழமாக வைக்கக்கூடாது, அவ்வளோதான். மற்றபடி வந்து சாதாரணமாக நம்ம வச்சு விட்டோம்னா போதும், அழகாக பூ எடுத்து பூத்துட்டே இருக்கும். பூச்சி தாக்குதல்லாம் பெருசாக இதுக்கு ஒன்றும் வர்றதில்ல. அதுக்கான அந்த இடம் மட்டும் செட் ஆகிடுச்சுன்னா போதும். ரொம்ப அருமையாக பூக்கக்கூடிய ஒரு ரகம் இது. வாரம் நீங்கள் தொட்டியில் வச்சிங்கன்னா தரையில் தான் வைக்க முடியாது, தொட்டியில் தான் நம்ம வச்சாகணும். வாரம் ஒரு தடவை நம்ம எப்பவும் போல் எல்லா செடிகளுக்கும் எப்படி உரம் கொடுப்போமோ அதே மாதிரி கொடுத்துட்டு வந்தோம்னா போதும், அருமையாக பூக்கும். அதாவது பெரிய thottam இல்லைன்ட்ட, எனக்கு பால்கனியில் தான் இடம் இருக்குது, கொஞ்சமாக ஏதாவது ஒன்று ரெண்டு வளர்க்கலாம், அழகாக எனக்கு பூ பூக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஜெர்பாராவை செலக்ட் பண்ணலாம். ரொம்ப அருமையாக வரக்கூடிய ஒரு ரகம் ஜெர்பாரா. சூப்பராக இருக்குல்ல? இந்த பூக்கள் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.